இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சியை பற்றி மிகப்பெரிய அளவில் விவாதித்து அந்த எமர்ஜென்சி நாளை இந்தியாவினுடைய கருப்பு தினமாகவும் அதனை மிகப்பெரிய அளவில் கருப்பு தினமாக கொண்டாடப்பட வேண்டும் என்றெல்லாம் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் கொண்டு வந்தபோது, அந்த சட்டத்தை கொண்டு வந்தபோது மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்ததும் நாடே அதனை எதிர்த்ததும் எல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது கடந்த தேர்தலில் இதெல்லாம் எடுபடவில்லை என்று தெரிந்தவுடனே
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இனிமேல் பாஜகவிற்கு வெற்றி பெற வேண்டுமென்றால் தாங்கள் செய்த திட்டங்களையோ அல்லது தாங்கள் செய்த நல்ல விஷயங்களையோ மக்களுக்கு எடுத்து கூறி அல்லது மக்களிடம் எடுத்துச் சென்று அதனை சொல்லி வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் அப்படிப்பட்ட எதுவுமே நடக்கவில்லை. இனிமேல் பழைய வரலாற்றை நோண்டி அதிலிருந்து மக்களை ஒட்டுமொத்தமாக அவர்களை யோசிக்க வைத்து, சிந்திக்க வைத்து, குழப்பமடைய செய்ய வைத்து அதிலிருந்து எப்படி வாக்குகளை வாங்கலாம் என்று பாஜகவினுடைய அலுவலகங்களும் மத்திய அரசாங்கமும் தங்களுடைய சிந்தனையை செலுத்திக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னதாக இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சியை பற்றி மிகப்பெரிய அளவில் விவாதித்து அந்த எமர்ஜென்சி நாளை இந்தியாவினுடைய கருப்பு தினமாகவும் அதனை மிகப்பெரிய அளவில் கருப்பு தினமாக கொண்டாடப்பட வேண்டும் என்றெல்லாம் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் கொண்டு வந்தபோது, அந்த சட்டத்தை கொண்டு வந்தபோது மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்ததும் நாடே அதனை எதிர்த்ததும் எல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது கடந்த தேர்தலில் இதெல்லாம் எடுபடவில்லை என்று தெரிந்தவுடனே இப்பொழுது இந்திரா காந்தியினுடைய தந்தையான நெஹ்ருவை பார்த்து கொண்டு modi அவருடைய பின்காலத்தை நோண்ட ஆரம்பித்திருக்கிறது, modi யும் அவரது கூட்டாளிகளும். அதாவது நெஹ்ரு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்தியாவை இரண்டு பிரிவாக பிரித்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியாவாக பிரிப்பதற்காக ஒப்புதல் வழங்கியது நேருதான் என்றும், அந்த நாளை மிகப்பெரிய அளவில் இந்தியாவினுடைய பிரிவினை நாளாக கொண்டாட வேண்டும் என்றும், இதற்கு காரணம் காங்கிரசும் நெஹ்ருவும் தான் என்றும் நெஹ்ருவை பற்றி விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் இப்பொழுது பார்க்க வேண்டிய விஷயம், நெஹ்ருவோ இந்திரா காந்தியோ இன்று உயிருடன் இல்லை. இறந்தவர்களுடைய வரலாற்றை தோண்டி அதனை வைத்து அரசியல் செய்வதனுடைய நியாயம் என்ன என்கிறதையும் கேள்விகளாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இவர்கள் நடத்தக்கூடிய நாடகங்கள் அனைத்தும் அனைவருக்கும் தெரியும். ஏனென்றால் இவர்களிடம் கேட்கக்கூடிய கேள்விகள், கடந்த 10 ஆண்டுகளில் கலண்டர்களில் இந்த தேதிகள் வந்தபொழுது நீங்கள் கோமா நிலையில் சென்றிருந்தீர்களா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. அதாவது கடந்த 10 ஆண்டுகளில் இந்த நாட்கள் வந்து சென்றன. ஏப்ரல் 14 வந்து சென்றிருக்கிறது, இந்திரா காந்தி எமர்ஜென்சி அறிவித்த நாள் வந்து சென்றிருக்கிறது. அன்றெல்லாம் கோமா நிலையில் இருந்துவிட்டு இன்று அரசியல் செய்வதற்கு வேறு எதுவும் கிடைக்காதவுடன் நெஹ்ரு பண்ணியதை அல்லது இந்திரா காந்தி செய்ததை எல்லாம் கொண்டு வந்து பழைய வரலாற்றை கொண்டு வந்து இங்கே மக்களிடம் மீண்டும் மீண்டும் திணித்து, இளைஞர்களிடம், வருகின்ற சிறு குழந்தைகளிடம் திணித்து அவர்களையும் வெறுக்கச் செய்து ஒட்டுமொத்தமாக காங்கிரஸை ஓரம் கட்டிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறது. ஆனால் தற்போது காங்கிரஸ் மிக சக்தி வாய்ந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவராக எதிர்க்கட்சிகளினுடைய இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. முந்தைய காலத்தில் பார்த்தால், அதாவது கடந்த 10 ஆண்டுகளில் பார்த்தால் மிகப்பெரிய அளவில் எதிர்க்கட்சி தலைவராக ஜொலிப்பதற்கான இடமில்லை. ஆனால் தற்போது மிகப்பெரிய அளவில் ஆணிவேராக அடித்து ஊன்றி உட்கார்ந்து கொண்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சியாக. அதற்கு தலைவராக ராகுல் காந்தியும் இருந்து கொண்டிருக்கிறார். இதேபோன்று சின்ன விஷயங்கள் அல்லது சல்லியான விஷயங்கள் நடந்து முடிந்து இறந்து போய் மக்கி போன விஷயங்களை எல்லாம் எடுத்து வந்து மீண்டும் அரசியல் செய்வதற்கோ அரசியல் ஆதாயம் தேடுவதற்கோ பார்த்தால் அது எதுவும் இங்கே நடந்து போகாது, நடத்தவும் விடமாட்டார்கள் என்பதை பாஜக தெரிந்து கொள்ள வேண்டும். தாங்கள் செய்த நல்லவற்றை கூறி மக்களிடம் வாக்குகள் பெறலாம். மற்றவர்கள் செய்த குறைகளை, என்றோ செய்த குறைகளை, இறந்து போய்விட்டார்கள், மக்கி போய்விட்ட கதைகளெல்லாம் எடுத்து வந்து மீண்டும் அதனை ஒரு நாளாக, ஒரு கொண்டாட்டமாக அல்லது ஒரு துக்க நாளாக அனுசரித்து மக்களிடம் அது சென்று போய் சேர்ந்து அதனை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுகிறீர்கள் அல்லவா, இதன் பெயர்தான் மிக மோசமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். modi யும் அவரது கூட்டாளிகளும் நெஹ்ருவையும் இந்திரா காந்தியையும் கொலை செய்தது போதாது என்று மேற்கொண்டு எத்தனை பேரை இவர்கள் பழைய புதைந்து போன வரலாற்றை தோண்டிக் கொண்டு வந்து அதற்கு துக்க நாளாக அனுசரிக்க இருக்கிறார்கள் என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.